Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரோஸ் மில்க் செய்ய போகிறோம். எப்போதும் போல செய்யாமல் நல்ல டிஃப்ரெண்டான முறையில் நிறைய ஜெல்லி சேர்த்து பாதாம் பிசின் கடல் பாசி எல்லாமே சேர்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் அரை லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா திக்கான பாலை சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். ரோஸ் மில்க் நல்லாயிருக்கும். பால் சேர்த்தாச்சு. பால் நல்லா பொங்கி வரட்டும், காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுப்போம். இப்போ இதில் ஒரு அரைக்கப் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துப்போம். நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூடவே ஒரு அரைக்கப் அளவுக்கு ரூ ஆஃப்ஸ சிரப் வந்து சேர்க்கலாம். நீங்கள் என்ன ரோஸ் சிரப்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுடுவோம். ஒரு சூப்பரான ஒரு கலர் வந்து கிடைக்கும். ஒரு மைல்டான ஒரு பிங்க் கலர், நல்ல ஃப்ளேவர், நல்ல வாசமாக இருக்கும். ரோஸ் சிரப்பில் வந்துட்டு இனிப்பு வந்து இருக்கும். எனக்கு வந்து இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் இந்த எக்ஸ்ட்ரா வந்து சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு லைட்டான இனிப்பு தான் நீங்கள் சேர்ப்பீங்க அப்படின்னா நீங்கள் ரூ ஆஃப்ஸாக மட்டுமே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரொம்ப லைட்டான கலர் இருக்கிறதுனால கொஞ்சம் கலர் கொஞ்சம் அதிகமாக்கிறதுக்கும் கொஞ்சம் ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக்கிறதுக்காக நான் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு 2 ட்ராப்ஸ் போல் சேர்த்துப்போம். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்கணும் அவசியம் இல்லை. நம்ம சேர்க்கும் போது இன்னும் நல்லா கலர் அட்ராக்டிவாக இருக்கும், அதுக்காக தான் வந்து சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் ரோஸ் மில்க்கு பொறுத்தளவுக்கு நல்லா கெட்டியான பாலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். ஒரு கிளாஸ் குடித்தாலும் குடிச்சு திருப்தி வந்துருக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நான் சில் பண்ணி எடுத்துப்போம். ஐஸ் க்யூப்ஸ் எதுவுமே சேர்க்காதீங்க. ஐஸ் க்யூப் சேர்த்துட்டோம்னா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் ரொம்ப லிக்யூடி ஆகிடும், நல்லா இருக்காது. இப்போ நம்ம கடல் பாசி காய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்து இந்த மாதிரி ஒரு கால் மணி நேரமாக தண்ணியில் வந்து ஊற வந்து வச்சுருக்கிறேன். நல்லா சாஃப்டாக வந்து ஊறிட்டு இப்போ ஒரு கடாயில் சேர்த்துருவோம். இந்த மாதிரி கடல் பாசி வந்துட்டு ஊற வச்சுட்டு காய்க்கும் போது சீக்கிரமாக வந்து கரைஞ்சிரும். இப்போ இது கூடயே வந்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா கரைஞ்சி வரட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கடல் பாசி எல்லாமே நல்லா முக்கால்வாசி கரைஞ்சிருச்சு. சின்ன சின்ன துண்டுகள் தான் இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் சீனி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ சீனி நல்லா வந்து கரைஞ்சி வரட்டும். மீதிக்கு கடல் பாசியுமே நல்லா கரைஞ்சி வந்து வரட்டும். இன்னொரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சீனி கடல் பாசி எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். நான் இன்றைக்கி கடல் பாசியில் 3 கலரில் வந்து செய்கிறேன். ஃபஸ்ட்டு கலரில் வந்து க்ரீன், இது வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்குவோம். செகண்ட் கலர் வந்து எல்லோ கலர். தேர்ட் கலரில் வந்து இந்த ரோஸ் மில்க் எசன்ஸே வந்து சேர்த்துடலாம். ஒரு 2 ட்ராப்ஸ் போல் சேர்த்துருவோம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நான் வீடியோக்குன்றதுக்காக கலர்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வீட்டுக்கு செய்கிறீங்க அப்படின்னா கலரை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ 3 கலருமே வந்து சேர்த்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் வெளியில் வந்து வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ரோஸ் மில்க் நல்லா சில்லாகி வரட்டும். இப்போ கடல் பாசி எல்லாமே நல்லா வந்து செட் ஆகிடுச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ரோஸ் கலரை கட் பண்ணிக்கலாம். இந்த கடல் பாசி கட் பண்ணுறதுக்கே அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கட் பண்ணியாச்சு. பாருங்கள், நான் வந்து இந்த சைஸில் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ரோஸ் மில்க் நல்லாவே வந்து ஆறி வந்துடுச்சு. ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் வந்து சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ஜெல்லி எல்லாத்தையுமே வந்து சேர்த்துடலாம். இப்போ ஜெல்லி எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இது கூட வந்துட்டு ஒரு அரைக்கப் அளவுக்கு சப்ஜா விதையை ஊற வந்து வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துருவோம். ஒரு அரைக்கப் அளவுக்கு பாதாம் பிசின் வந்து எடுத்துருக்கிறேன். பாதாம் பிசின் வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வந்து போட்டிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ஜெல்லி மாதிரி வந்து கிடைக்கும். இப்போ அதையும் இது கூடவே சேர்த்துப்போம். பாதாம் பிசின் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இஃப்தார் நேரத்துக்கும் அடிக்கிற வெயிலுக்கும் இந்த மாதிரி நீங்கள் பாதாம் பிசின்லாம் உடம்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இது கூட வந்து கட் பண்ணி வச்சுக்கிற பாதாம் வந்து சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிற பிஸ்தா பருப்பு. நம்ம நட்ஸ்லாம் சேர்க்கும் போது டேஸ்ட்டுமே நல்லா ரிச்சாக சூப்பராக வந்துருக்கும். இப்போ நம்மளுடைய ரோஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா சில்லாக வந்து சர்வ் பண்ணிடுவோம். ரோஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதும் போல் ரோஸ் மில்க் செய்யாமல் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடிக்கிற வெயிலுக்கு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா வயிறு மட்டும் இல்லை மனசும் சேர்ந்து குளிந்துரும். அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இந்த மாதிரி இந்த ரோஸ் மில்கில் கடல் பாசி, இது சப்ஜா விதை, பாதாம் பிசின் எல்லாம் நட்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கனால ரொம்ப ரொம்ப ஹெல்தி. டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெயிலுக்கு மட்டும் இல்லை இஃப்தாருக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். குழந்தைங்களுக்கு கடையில் விற்கிற ஜூஸ்லாம் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஹெல்த்தியான ரோஸ் மில்க் செஞ்சு கொடுத்து பாருங்கள். விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இஃப்தார் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.